மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தருமபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்ட சட்டைநாதர் சுவாமி கோவில் உள்ளது திருநிலை நாயகி அம்மாள் உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி அருள் பாலிக்கிறார் பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் ஆடி மாத பிறப்பை முன்னிட்டு சிறப்பு கோபூஜை வழிபாடு நடந்தது முன்னதாக கொடிமரத்து விநாயகர் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் தீபாராதனை நடந்தது தொடர்ந்து கோசாலையிலிருந்து இருந்து வரவழைக்கப்பட்ட புங்கனூர் குட்டை என்னும் பசுமாடு கன்றிற்கு கோபூஜை செய்து தீபாராதனை செய்யப்பட்டது திரளான பக்தர்கள் பங்கேற்று மாடு மற்றும் கன்றிற்கு பழங்கள் அகத்திக்கீரை வழங்கி வளம் வந்து வணங்கினர் இதேபோல் பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி சன்னதி பிரகாரத்தில் உள்ள அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு சிறப்பு வழிபாடு நடந்தது அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேவார பதிகங்கள் பாடி வழிபாடு மேற்கொண்டனர் நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க